வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl சீசனில் வந்து vaibav சூரியவன்சி வந்து மாபெரும் ஸ்டாராக உருவெடுத்திருக்காருன்னு சொல்லலாம். தன்னுடைய முதல் மேட்ச்லேயே வந்து பத்தொம்போது பாலுக்கு முப்பத்தி நாலு ரன்கள் அடித்தார். மூன்றாவது மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில் தன்னுடைய தந்தை அவருடைய தந்தை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து vaibav சூரியவன்சியினுடைய cricket பயிற்சிக்காகவே என்னுடைய விவசாய நிலத்தை நான் விற்று இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவருடைய தந்தையான சஞ்சீவ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் அதுக்கு மேலே நிதி சிக்கல் ஏற்பட்டாலுமே வந்து என்னுடைய மகனை வந்து நான் ஒரு முன்னணி cricket பிளேயராக மாற்றும் வரை ஓயவே கூடாது அப்படிங்கிற மாதிரி சபதம் எடுத்திருந்தேன். அதனால தான் என்னுடைய மகன் எந்த உயரத்துக்கு வந்திருக்கிறான், அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவருடைய தந்தை சஞ்சீவ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் vaibav சூரியவன்சியினுடைய தேர்டு மேட்ச், அதுவும் குஜராத் டைட்டன்ஸுக்கு எதிராக ஆடின ஆட்டம் சாதாரண ஆட்டம் இல்லை, அசுர ஆட்டம்னே சொல்லலாம். முப்பத்தி எட்டு பந்துகளில் நூற்றி ஒரு ரன்களை எடுத்திருக்கிறாரு. ராகுல் டிராவிட் அதை பார்த்துட்டு கையெந்து எந்திரிச்சு கைத்தட்டு ஒரு வரவேற்றாங்கன்னு சொல்லலாம். அவுட் ஆனதுக்கு அப்புறமும் கூட அவருடைய வரவேற்பு சீனியர் பிளேயர்கள் மத்தியில் பயங்கரமான ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா வந்து வெறும் பதினாலே வயது ஆன இளைஞன்னே சொல்லலாம். இன்னும் இளைஞன் வயது கூட ஆகலை, கிட்டத்தட்ட ஒரு எட்டாவது கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையன் அளவுக்கு தான் அவருக்கு வயசுன்னே சொல்லலாம் vaibav சூரியவன்சி. அந்த வயசுலேயே இவ்வளோ பெரிய சாதாரண சாதனை இல்லை, அசாதாரணமான ஒரு மாபெரும் சாதனைன்னே சொல்லலாம். இஷாந்த் சர்மா போன்ற ஒரு சீனியர் பிளேயரெல்லாம் அடித்து நொறுக்கி விட்டுருக்கிறாருன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு காட்டுத்தனமாக அடிச்சிருக்காரு vaibav சூரியவன்சி. இனி வரும் காலங்களில் இன்னும் எப்படி விளையாடுவார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.